<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு. <laughs>
புத்தகத்தின் பெயர் சிறிது வெளிச்சம். வெளியிட்டிருக்கக்கூடிய பதிப்பகம் ஆனந்த விகடன். தோழர்களே, ஒரு ஊர், அந்த ஊரில் 300 குடும்பங்கள். உலகத்தின் பரிசு பெற்ற நோபல் பரிசுக்கு தகுதியாக அனுப்பப்பட்ட மிகப்பெரிய சிறுகதையை தமிழில் மொழிபெயர்த்த அந்த எஸ் ராமகிருஷ்ணனுடைய டேனிஷ் நாட்டு சிறுகதையை நான் இப்பொழுது சொல்கின்றேன். 300 குடும்பங்கள் அடங்கிய ஒரு குடும்பம். அந்த ஊரில் ஒரு பண்ணையார். கை தட்டினால் பணிப்பெண்கள் 10 பேர் வருவார்கள். தங்கத்தட்டு, வெள்ளி ஸ்பூன். ஊரின் பண்ணையார் என்றால் எவ்வளவு செல்வாக்கு என்பது உங்களை போன்றவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் ஒரு கொடுமை என்ன என்றால், அந்த ஊரில் எவ்வளவு பணிப்பெண்கள் வைத்துக் கொண்டாலும் பண்ணையார் குடும்பமாக இருந்தாலும் குடிப்பதற்கு தண்ணீர் வேண்டுமென்றால் எஜமானிதான் தலையில் சும்மாடு. சும்மாடுனா என்னன்னு பிள்ளைகளுக்கு தெரியல. சும்மாடு, சுமைதாங்கிக்கல், நீர்மோர் பானகம், கூட்டாஞ்சோறு, கும்பாபிஷேகம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இவர் சொன்னாரே செல்போனு, சின்ன வயசுல நான் 6ஆம் கிளாஸ் படிக்கும் போது மண்ணில் விளையாடுவேன். பாட்டி சொல்லுவா, மண்ணில் விளையாடாதடா சிரங்கு வரணும், உங்க பிள்ளைங்க மண்ணில் விளையாண்டா சிரங்கு வந்தா மருந்து போட்டுக்கலாம். 10ஆம் கிளாஸ் வரைக்கும் செல்லுல விளையாண்டா புள்ளையே மண்ணா போயிடுவான்னு வருத்தத்தோட பேசினாரு. அதான் உண்மை. இந்த சும்மாடுங்கிறது இப்படி துணி வச்சு அந்த எஜமானி தண்ணீர் குடத்துக்காக போகின்றார். 3 கிலோமீட்டர் சென்று, இப்ப மணிரத்னத்துடைய பொன்னியின் செல்வன் மாதிரி நீங்க பார்க்கணும். அதிகாலை 6:30 மணி பல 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 பலன்னு தண்ணி எடுக்கிறாங்க. நீங்க இளையராஜா மியூசிக் மாதிரி அப்படியே கேட்கணும். ஆனால் அந்த பண்ணையாருக்கு எல்லா செல்வமும் இருந்து 10 வருஷமாக பிள்ளை பேர் இல்லை. பராக்கடன் செய்து முருகனை வழிபட்டு பிள்ளை பேர் உண்டாகி 2 வயது குழந்தை தாயினுடைய தொட்டிலில் கட்டிலில் அப்படியே படுத்திருக்கு. இந்த அம்மா அவளை விட்டுட்டு வீட்டுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி எஜமானி தான் எடுக்க போகணும். எத்தனை வருஷம் கழிச்சு பிறந்திருக்கு? 10 வருஷம். இவ போய் தண்ணி எடுக்கிறா. வீட்டுக்குள்ள எந்த பணிப்பெண்ணுக்கும் தெரியாமல் ஒரு நல்ல பாம்பு வந்து குழந்தையை கொத்திவிட்டது. 10 வருஷம் கழிச்சு கோடீஸ்வரருக்கு பிறந்த பிள்ளை நுரை ததும்புகின்றது. யமதர்மன் வந்து உயிரை எடுத்துக்கொண்டு போகின்றான். கடந்த 10 ஆண்டுகளில் எழுதப்பட்ட மிகப்பெரிய சிறுகதை. எழுதிய நாடு டேனிஷ் நாடு. தமிழில் மொழிபெயர்த்தவர் எஸ் ராமகிருஷ்ணன். உலகத்தின் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த 10 சிறுகதைகளில் முதலிடம் பெற்ற இந்த கதையை பதிவு செய்கின்றேன் தோழர்களே. இது இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனுடைய தமிழ்.
அந்த பெண்ணு வீட்டுக்குள்ள வரா, அதுக்குள்ள யமதர்மன் உயிரை எடுத்துக்கிட்டு போறான். இப்ப கதை தொடங்குகிறது. நான் சரவண மீனாட்சி மாதிரி, வாணி ராணி மாதிரி, பாரதி கண்ணம்மா மாதிரி, இல்ல ராஜா ராணி மாதிரி இழுக்க மாட்டேன். 2 நிமிஷத்துல முடிச்சிருவேன். அப்படி குடத்தை போடுறா, வாயில குழந்தை நுர ததும்பி இருக்கு. அந்த புள்ளையை எடுத்து கட்டி அழுகிறா. எய்த்த விட்டு பெண்மணி ஓடி வந்து சொல்றான், ஏன் அழுகிற? இப்பதான் உன்னுடைய பிள்ளையினுடைய உயிரை யமதர்மன் எடுத்துட்டு போறான், சீக்கிரம் போய் கேளு. அவள் ஓடத் தொடங்குகிறாள். கதையினுடைய 2வது அத்தியாயம் தொடங்குகிறது. முதல்ல ஒரு கற்றாழி செடி கூப்பிடுது. இந்த குளச்சல் பக்கம்லாம் தெரியும் உங்களுக்கு. இந்த பக்கம்லாம் நீங்க போனீங்கன்னா, இங்கேருந்து திருநெல்வேலி வரைக்கும் அந்த பக்கத்து ஓரமா போனீங்கன்னா பெரிய காத்தாடிக்கு கீழே கற்றாழை செடி இருக்கும். உடம்பெல்லாம் முள்ளு முள்ளா இருக்கும். அது கைத்தட்டி கூப்பிடுது, இந்த அம்மா என்ன வேணும்? பிள்ளையினுடைய உயிர். மனுஷன் என்னைய மருந்துக்கு பயன்படுத்தினான், இப்ப நான் வெயில்ல வாடின போது மருந்தும் பயன்படுத்துறதில்ல. என்னைய உன் பிள்ளையா நினைச்சு 5 நிமிஷம் கட்டி அழு, உன் பிள்ளையினுடைய உயிரை நான் திருப்பி தரேன்னுச்சு. கொஞ்சம் கூட அந்த தாய் சலனப்படாமல் அந்த குழந்தையை கட்டி அழத் தொடங்கினால் உடம்பெல்லாம் இரத்த குவியல். இங்கேருந்து 3வது கிலோமீட்டர்ல உன் பிள்ளையினுடைய உயிர் இருக்கு போன்னுச்சு. இந்த கிடைச்ச செய்தியில ஓடத் தொடங்கினால் 3வது அத்தியாயம் தொடங்கியது. ஒரு கிணறு கூப்பிடுது அவளை கைத்தட்டி, எங்க போற? புள்ள வேணும். மனுஷன் நான் நிறைய இருந்த வரைக்கும் பயன்படுத்தினா, இப்ப கோடையில வற்றிய பிறகு பயன்படுத்த மறந்துட்டான். உன் கண்ணீரால நிரப்புன்னு அழ தொடங்கினா ஊத்துப்பட்டு கிணறு நிரம்பிச்சு. இங்கேருந்து 1.5 கிலோமீட்டர்ல போனா மலர் தோட்டத்துல உன் குழந்தையுடைய உயிர் இருக்குன்னா. அடுத்து போறா, 4வது அத்தியாயம் முடிஞ்சிருச்சு. நான் வேக வேகமா சொல்றேன், ஏன்னா அடுத்து நிறைய பேர் பேசணும். அடுத்து வானத்தில் வட்டமிட்ட கழுகு வந்து அந்த தாயை பார்த்தது. என்ன வேணும்? என் பிள்ளையனுடைய உயிர் மலர் தோட்டத்துல இருக்குன்னா எந்த பக்கம் திரும்பி போறதுன்னு தெரியல. ஒரு 2 விழிகளையும் எனக்கு கொடுக்குறியா, நான் சொல்றேன்னுச்சு. கொஞ்சம் கூட அந்த தாய் சலனப்படாம விழிய கொடுத்துட்டா. இங்கேருந்து 10வது அடிக்கு போனா ஒரு மலர் தோட்டம் இருக்கும். வாசல்ல யமதர்மன் இருப்பான். வலது பக்கம் போய் இடது பக்கம் திரும்பு. கதையினுடைய 6வது அத்தியாயம் நான் விரைந்து சொல்கின்றேன். நேரா தோட்டத்துக்குள்ள போனா யமதர்மன் அப்படி கையை நிறுத்தி நோ என்ட்ரின்னு போர்டு போட்டான். எங்க போற? என் பிள்ளையினுடைய உயிர் எடுத்துக்கோ. இப்போது அந்த பெண் உணர்ச்சி நிலையில இருக்க, அறிவு நிலையில. உடம்பு முழுக்க இரத்த குவியல். விழிகளை கொடுத்து விட்டால் பார்வையற்ற அந்த சகோதரி உடலில் இரத்த குவியலோடு யமதர்மனோடு பேசுகின்றார், என் பிள்ளையின் உயிர் வேண்டும். இந்த வார்த்தை தான் இப்ப கதையில தூக்கி போய் நிறுத்துது. யமதர்மன் சொல்றான், 1000 மலர் இருக்கு, ஒவ்வொரு மலருக்குள்ளேயும் ஒரு உயிர் இருக்கு. ஏதாவது ஒரு மலரை பறிக்கணும். அப்படி பறிக்கிறது உன் பிள்ளையா இருந்தா நீ எடுத்துட்டு போலாம். அந்த தாய் சலனப்படவில்லை. தோட்டத்திற்குள் போனால் 7வது வரிசையில் இருக்கக்கூடிய 6வது மலரை பறித்தால் 2 வயது குழந்தை அம்மா என்று கழுத்தை கட்டியது. இப்பொழுது இன்னும் கதை முடியல. யமதர்மன் கேட்டான், நான் எவன்டையும் பாரபட்சம் காட்ட மாட்டேன். விழியை இழந்து உணர்ச்சி நிலையில இருக்க இரத்த குவியல் இதுதான் உன் புள்ளைங்கிறது எப்படி தெரியும்? ஒத்த வரி, அதுக்கு தான் நோபல் பரிசு.
ஒரு பிள்ளையினுடைய வாச பரிசம் ஒரு தாய்க்கு தெரியவில்லை என்றால் இந்த மண்ணில் யாருக்கு தெரிய போகிறதுன்னு முடிச்சுட்டான். அதான் கதையினுடைய கிளைமேக்ஸ். இங்கு உள்ள இளைஞர்களுக்கு பெற்றோர்களுக்கு சொல்லுவேன், நீங்க தேவாரம் படிங்க, திருவாசகம் படிங்க, பிரபந்தம் படிங்க, பகவத்கீதை படிங்க, பைபிள் படிங்க, குரான் படிங்க. பெத்த தாயை காசிக்கு போறதை விட கடைசி வரைக்கும் கண்கலங்காம பார்த்துக்கோங்க. அதுதான் நான் சொல்ற செய்தி. நீங்க கோதானம் பண்றது முக்கியம் இல்லை. அம்மாவுக்கு உயிரோட இருக்கும்போது ஹார்லிக்ஸ் வாங்கி தரணும். இந்த நான் வந்த உடனே சும்மா இருந்திருக்கலாம் அந்த கோலப்பன். வண்டியில வந்தோடனே ஒரு அம்மா இங்கே வந்து செல்ஃபி எடுத்துக்கிறேன்னுச்சு. இவர் வேற விளம்பர பதாகைகள்னுச்சு. என்னடா நம்மளோட ஒருத்தன் செல்ஃபி எடுக்கிறானே அப்படின்னு சொல்லி எடுத்துக்கமான்னேன். அப்புறம் கிட்டக்க உத்து பார்த்துச்சு. என்னைய பார்த்துருக்கியாமான்னு. என்ன இப்படி கேட்குறேன், டெய்லி காலைல உங்கள் ஜோசியம் கேட்டு தான் வெளியில் கிளம்புவேன்னுச்சு. நான் விஷம் குடிச்சு செத்துருக்கலாம். அதுக்கு நீங்கள் தானே ஜீ தமிழ்லவர் அரிகேசநல்லூர் வெங்கட்ராமன்னுச்சு. நான் பதறிட்டேன். ஆமாம் இல்லைம்மா நான் பேசுகிறவர்னே, முகச்சாடை ஒன்றா தான் இருக்குன்னு போயிடுச்சு. வாழ்க்கையில் நோய் வராமல் டாக்டர்கிட்ட போகாமல் இருக்கணும்னா சிரிங்க. தயவு செய்து சொல்கிறேன், டாக்டர் வீட்டுக்கு போய் நோய் வந்துடும். போனோன்னு கேட்பார், மூச்சை இழுத்து விடுங்கம்பாரு. உண்மையில் நீங்கள் டெஸ்ட் பண்ணுங்க, என்னக்கா போனோன்னு நம்ம விட்டுறக்கூடாதுன்னு தான் அங்கே போயிருக்கோம். அப்புறம் கண்ணை நீட்டு, காதை காட்டு, நாக்கை நீட்டு, அப்புறம் எதமோ அமுக்குவார், பசக்கு பசக்கு பசக்குன்னு பின்னாடி திரும்ப எல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணுதும்பாரு. இவ்வளோ நேரம் அவர் என்ன பண்ணாருன்னு சொல்ல முடியாது. சார் சேது சாருக்காக சொல்ல, 10 நாளைக்கு முன்னாடி எங்கள் பெரியப்பா 83 வயசு இருமிக்கிட்டே இருந்தார். பயமா இருந்து டாக்டர்கிட்ட கூட்டி போனேன். 3/4 மணி நேரம் பேசிக்கிட்டே இருக்கேன். 24 வயசு பையன் வந்து டாக்டருங்கிறான். அவனை பேச விட மாட்டேங்கிறான் அந்த ஆளு. வாயில தெர்மாமீட்டர் வச்சு எக்ஸ்ரே எடுத்து இசிஜி எடுத்து 8000 ரூபாய் பில்லு. அவன் சொன்னான், டாக்டர் நான் பைப்பு ரிப்பேர் பார்க்க வந்த பிளம்பர். அவர் சொன்னார், 3 ஃப்ளோர் கட்டிட்டேன்ல, நீ ஃபீஸை கட்டிட்டு போடாங்கிறாரு. நோயே வராது. 8 ஆப்பிள் சாப்பிட்றதும் ஒரு தடவை சிரிக்கிறதும் ஒன்று தாங்கிறான். ஒரு தடவை சிரிச்சா, நான் சைக்காலஜி படிச்சிருக்கேன் எம்ஏ, ஒரு தடவை சிரிச்சா உங்க உடம்புல 2 சொட்டு நல்ல ரத்தம் ஊறுது. அதுக்காக இன்னைக்கு ராத்திரி 1:30 மணிக்கு உங்க வீட்டு மாடியில் ஏறி நின்று கையை விரித்து 5 லிட்டர் ரத்தத்தை மொத்தமாக ஏற்றுறேன்னா நாளை கோலப்பையனுக்கு ஃபோன் பண்ணி நல்லா இருந்தாங்கடா லூசு பையல. இப்போ எல்லாம் புக் ஃபேருக்குள்ளே வரும்போது 2000, 4000, 8000 அப்படி இல்லை. அண்மையில் அமெரிக்கா போயிருந்தேன். இப்போ நான் போனது எங்கே தான் சொல்கிறது, பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி போனேன். மார்ச் 13ஆம் தேதி வந்து 9 மாநிலங்களில் பேசினேன். அங்கே ஒரு திருக்குறள் மாநாடு, தமிழ்நாட்டிலேருந்து 2 பேராசிரியர்கள் வந்திருந்தாங்க. கலப்பிட்டான். திருக்குறள் அல்ல அல்ல வரும், திருக்குறள் படிக்க படிக்க இன்பம், திருக்குறள் மாதிரி ஒரு அறநூல் கிடையாது. இப்ப சொன்னேன் பாருங்க டீ வரும்னு.
பாருங்க, எல்லாருக்கும் கொடுப்பாங்க பாருங்களேன். இதே நான் ரோட்டரி லயன்ஸ்ல எல்லாம் பேசும்போது சூப்பு கொடுக்க மாட்டாங்க. நான் மைக்கில் நற்றிணை படித்தாயாம்ப 50 பேருக்கும் கொடுப்பாங்க. அவன் முதல் வரிசையில் உட்காந்து அவன் சூப்பரா நான் என்னை பேச சொல்றானானே தெரியாது. சார், திருக்குறள் மாநாட்டில் தமிழ்நாட்டிலேருந்து வந்த ஒரு பேராசிரியர் 3/4 மணி நேரம் பேசி ஒரு திருக்குறள் கூட பாவி சொல்லவே இல்லைங்க. ஏன்னா இவன் படிக்கல, இவன் தான் நோட்ஸே எழுதாம போறான். சார், இன்னைக்கு புள்ள வளர்க்குறதே கஷ்டமா இருக்கு சார். இந்த 2 வருஷம் கொரோனாலேருந்து தப்பிச்சது பெருசா இருக்கு. அடுக்குமாடி குடியிருப்பு 53 வீடு. பையனை போட்டு சப்பு சப்புன்னு அரைஞ்சாரு. 8th பிளாக்ல ஓடி போய் ஏங்கன்னு டிசிஎஸ்ல ஹெட் ஹெச்ஆர். நாளைக்கு நான் out of station progress report கொடுப்பாங்க, இன்னைக்கே அடிச்சுட்டு போறேன். ஏண்டா லூசாடா நீ? நான் இன்னைக்கு சொல்றேன், சிரிச்சிட்டு மட்டும் இல்லை, சிந்தனைக்கு உங்க பிள்ளைய டாக்டர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும், வக்கீல் ஆக்கணும், வாதியார் ஆக்கணும், அதை விட ரொம்ப முக்கியம் மனுஷன் ஆக்கணும். சி பிளாக்ல பிள்ளைய அடிக்கிறான் ஞாயிற்றுக்கிழமை 11 மணி பதறுது. டி பிளாக்ல இருந்து ஒருத்தன் வந்து லூசு பையில ஏன்டா பிள்ளைய அடிக்கிற, சும்மா இருடா. 2 வருஷம் ஜூம்ல படிச்சா 30,000 ரூபாய் கொடுத்து அட்மிஷன் வாங்கினேன், மாசம் 3000 ரூபாய் கட்டுறேன். தேர்ட் ஸ்டாண்டர்ட் வந்துட்டான், சன்னுக்கு 3க்கு வித்தியாசம் தெரியல. தேர்ட் ஸ்டாண்டர்ட் வந்துட்டான், சன்னுக்கு 3க்கும் தெரியலன்னா. அதுக்கு அவன் சொன்னான், லூசு பையில அவனுக்காவது சன்னுக்கு 3க்கும் தெரியல, உனக்கு ஓ சன் எது ஏன் சன் எதுன்னே தெரியல, ஏன் பிள்ளைய ஆடுற விடுறா. இதெல்லாம் புரிஞ்சாதான் சிரிக்க முடியும். சார், வாழ்க்கையை ரசிக்க கத்துக்கங்க. நான்லாம் சின்ன வயசுல பையவே பீஸா போன பல்பு, தாறு உருண்டை, அந்துருண்டை, புஸ்தகத்துக்கு நடுவுல மயில் வச்சு அரிசி போடுவேன், குட்டி போடும்பாங்க. உண்மையா இல்லையா சார்? 2 பொன் வண்டை பிடிச்சி தீப்பெட்டியில வச்சிருப்பேன், தீப்பெட்டியை ஃபோன் மாதிரி வச்சிருப்பேன். இப்போ என் ஃபோன் ஒய்ஃப் 2 ஃபோன் வச்சிருக்கா, ஹஸ்பண்ட் 1 ஹஸ்பண்ட் 2ன்னு. நான் வச்சிருக்க 2 ஃபோனுக்கு பதறாரு சேதுராமன் சார். வாழ்க்கையே மாறி போச்சு. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் சார், அதுவும் இந்த திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, கோவில்பட்டிலாம் வந்தா அந்த கல்லை உருண்டை அமெரிக்காவில் அடிச்சுக்கிறாங்க. நம்ம லூசு பைய மாதிரி 560 ரூபாய்க்கு பீஸான்னு ஒன்று சாப்பிட்றோம். அது 35 பேர் மூக்குச்சளி சிந்தின மாதிரி இருக்கு, குடும்பமே பிக்கிறாங்க. இந்த மாதிரி நாகர்கோயிலில் ஒரு பைய பீஸா சாப்பிடக்கூடாது, சாவு. அப்படியே பீஸாக்காரன் கேஸ் போட்டாலும் என்னை பெயில் எடுக்கிற மொத்த செலவும் வருவாயோடது. இந்த பர்கர்னு கொடுக்குறாங்க பாருங்க, எப்படி சிரிக்கிறாரு பாருங்க. அவரெல்லாம் சிரிச்சு பல நாள் வீட்டில் குத்து வாங்கியிருக்காப்புல. அங்க பின்னாடி ஒரு அம்மா நயன்தாராவை பார்க்குற மாதிரி என்னை பார்க்குறாங்க. இப்படி ரசித்த ஒரே ஊர் இங்கதாம்மா. அடடா, இதை விட சக்சஸ் வேற என்ன சார் இருக்கும்?
சார் இந்த பர்கர் திங்கிறாங்க, அது நாய்க்கு போடுற பொறா ரொட்டி, அதை ஓவனுக்குள்ள வச்சு ஆட்டுக்கு கொடுக்குற இலத்துல இடையில வச்சு, இன்னும் கேவலமா சொல்றேன், சின்ன குழந்தைங்க கக்கா போன மாதிரி மேலே. சார் 600 ரூபாங்கிறான் சார் டிஷ்யூவை கொடுத்து. எங்க கிழவி பாட்டி 84 வயசு வீட்டில் இருந்தா, எங்க அப்பாவுடைய அம்மா, 600 ரூபா இருந்தா ஒரு மாசமே குடும்பத்தை நடத்திடுவா. நமக்கு பணம் வரும்போது வேல்யூ தெரியல. ரைட். இப்போ புத்தக கண்காட்சிக்கு வந்து சும்மா உங்களை சிரிக்க வச்சுட்டு போறதுக்கு வரலண்ணா. புத்தக கண்காட்சியில் நான் வேணா பந்தயம் கட்டுறேன், யூடியூப்ல போடுங்க. இந்த பப்பாசிக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. நம்ம நண்பர் முருகன் நல்லா எல்லா ஊர்லேயும் அவர் தான் நல்லா ஆர்கனைஸ் பண்ணுவார். ரொம்ப மகிழ்ச்சி. முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டில் இந்த ரெண்டு எழுத்தாளர்கள் இந்த லாஸ்ட்லையும் இந்த பக்கமும் உட்காந்துருக்காங்கல்ல, அவங்களுக்கு முதல்ல கைத்தட்டி பாராட்டு கொடுங்க. படைப்பாளிகளை பாராட்டணும் வாழுங்காலத்தில். பாரதியார் செத்ததுக்கு அப்புறம் செலவச்சு என்ன பிரயோஜனம்? இறுதி ஊர்வலத்தில் எழுதுறான், உன் ஈயின் மொய்த்த அளவு கூட இறுதி கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லையே. வாழும்போது கொண்டாடுங்க. நீங்க கொண்டாட வேண்டிய ஒரு எழுத்தாளரை சொல்றேன், அவர் பேர் எஸ் ராமகிருஷ்ணன். கைத்தட்டு பத்தாது, அவர் இருக்காருன்னா பாராட்டுறேன். அவர் மெட்ராஸ்ல எங்கேயோ குப்புறப்படுத்திருக்காரு. அவருடைய கதாவிலாசம் படிங்க, உபபாண்டவம் படிங்க, தேசாந்திரி படிங்க, யாமம் படிங்க, துணை எழுத்து படிங்க, எனது இந்தியா படிங்க, உணவு யுத்தம் படிங்க. அப்படி எந்திரிச்சு நிக்கலாம் தமிழன். ஜெயமோகனுடைய அறம் படிங்க, இறையன்புடைய மூளைக்குள் சுற்றுலா படிங்க, தமிழருவி மணியனுடைய ஊருக்கு நல்லது சொல்வேன் படிங்க. படிக்கணும் ஜென் கதைகள் படிங்க, நல்ல புது கவிதைகள் வாங்கி படிங்க. அட பாரதியார் புஸ்தகத்தை வாங்கி திருப்பி படிங்க. அப்ப அடுத்த புஸ்தகத்தை நான் அறிமுகப்படுத்துறேன். அது ஊருக்கு நல்லது சொல்வேன், தமிழருவி மணியன் எழுதிய புஸ்தகம், ஆனந்த விகடன். ரொம்ப பழைய செய்தி இருந்தாலும் உங்களுக்கு சுவை கூட்டுவதற்காக சொல்றேன். ஒரு பையனை படிச்சு அம்மா வேலை நாட்டுக்கு அமிச்சா, அவன் மேலே போய் நல்லா செட்டில் ஆயிட்டான். திருப்பி தாய் நாட்டுக்கு வரவே இல்லை. அந்த அம்மாவுக்கு கையை தூக்கி பார்த்தாங்க, இன்னும் 2 நாளில் இறந்துருவேன்னாங்க. அந்த அம்மா எழுதின அப்படியே வரிகளை சொல்றேன். மகனே, நீ பிறந்த அன்று வீட்டின் கொல்லைப்புறத்தில் ஒரு தென்னையை நட்டு வைத்தேன். நாங்கள் ஊற்றிய தண்ணீரில் தென்னை வளர்ந்தது, நாங்கள் சிந்திய கண்ணீரில் நீ வளர்ந்தாய். எங்கோ இருந்து ஈட்டக்கூடிய பொருள் உனக்கு சுகத்தை தருகிறது. எங்கள் அருகிலேயே இருக்கும் தென்னை எங்களுக்கு சுவை நீரும் சுகநிழலும் தருகிறது. பரவாயில்லை மகனே, என்றாவது ஒரு நாள் நீ வருவாய் வருவாய் என்றே எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏங்கிப் போனேன். இன்று எங்கள் உடல் முழுக்க ஈமைத்த செய்தி உன்னை வந்து சேர்ந்தது. அப்போது கூட நீ ஈமையில் தான் மூழ்கி கொண்டிருந்தாய். எங்களுடைய இறுதி கூட்டத்தில் நீ கலந்து கொள்ளாமல் போனாலும் நீ என்று நினைத்து நாங்கள் வளர்த்த தென்னை எங்களை ஓலையாக மாறி பத்திரமாக ஊர் எல்லை வரை சேர்க்கும். அழாதே இப்படிக்கு அம்மா.
தமிழருவி மணியனுக்கு நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க. இது என் கருத்து இல்லை. எனக்கு ஏன் அவரை பிடிக்கும்னா ரஜினியை காப்பாத்திட்டாரே. இதெல்லாம் புரிஞ்சாதான் சிரிக்க முடியும். வருவாய் கோட்டாட்சியர் பார்க்கிறார், 7:30 மாட்டி விடுறான் போலயே. இப்ப கமலஹாசன்லாம் இந்த நாட்டில் முதலமைச்சர் ஆயிருந்தா நல்லா விஷம் குடிச்சிருக்க மாட்டேன். தைரியமா பேசணும், மேடையில ஏன் அச்சப்படாம பேசணும். தமிழ் படிச்சிருக்கோம். அவருடைய அன்பே சிவம் பார்த்து அழுதுருக்கேன், குணா பார்த்து மிரண்டிருக்கேன், அவருடைய மகாநதி பார்த்து 3 நாள் சாப்பிடாம இருந்திருக்கேன். ஆனா அரசியலுக்கு கக்கனும் காமராஜர் ஜீவாவும் இருந்த இடத்துக்கு நீ வந்தீன்னா நாங்கெல்லாம் லூசா. இதுக்கு மேல பேசினா அப்புறம் 7:30 ஆகும். எதுக்கு வந்த வேலையை பார்ப்போம். மேடை என்பது புனிதம் என்பது போய்விட்டது தோழர்களே. இன்றைக்கு போலிகளுக்கு விளம்பரம் நிறைய கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்கின்ற வேதனையோடு தான் நான் இப்பொழுதெல்லாம் மேடைகளை வெறுக்கத் தொடங்கிவிட்டேன். ஆன்மீகத்தின் பக்கம் திரும்பிவிட்டேன். நீங்கள் புத்தக கண்காட்சிக்கு வந்தால் நான் சாட்சிகளோடு வருகின்றேன். அம்மாவை பற்றி பேசக்கூடிய நாம் அப்பாவை பற்றி பேசுவதே இல்லை. அம்மா செய்வதை கூட உணர்ச்சி வசப்பட்டால் சொல்லிவிடுவார். எந்த அப்பனும் தன்னுடைய கஷ்டத்தை பிள்ளைகளிடத்தில் சொல்வதே கிடையாது. இந்த கைத்தட்டு பத்தாது அப்பாக்கு. இந்த புத்தகம் வாங்கி படிச்சிருங்க. 2009 டாலஸ்ல நான் போயிருந்தேன், அமெரிக்காவினுடைய டாலஸ். கையெழுத்து பிரதியா தம்பி என் பக்கத்துல கொடுத்தாப்புல. இந்த புஸ்தகம் பெரிய ஆராய்ச்சியெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு சொன்னா இப்போ கைத்தட்டு. 44 வயசு செத்து போயிட்டாப்புல தம்பி. நான் முத்துக்குமார். முத்தம் காமத்திற்கான விஷயம் இல்லை, இது பெண்ணை பெற்ற அப்பாக்களுக்கே தெரியும்னாரு. ஆனந்த யாழை மீட்டுகின்ற அந்த ஒரு பாட்டு போதும், விண்ணிலிருந்து அவனுக்கு கைத்தட்டு கொடுக்கணும். இருக்கும்போது ஒருத்தனை முதுகு சொறிகிறாங்க 1 ரூபா விருதுக்காக. பிபி ஏறுது. அப்பாங்கிற தலைப்பு இன்னைக்கு என்னமோ மேடையில் விஸ்வரூபம் எடுக்கணும்னு வருது. அது நன்றியெல்லாம் கோட்டாட்சியருக்கு தான். சார் நான் ஒன்று சொல்லட்டுமா? கோடி ரூபா கொடுக்குறான், நிகழ்ச்சி நல்லா அமைய மாட்டேங்குது. கடைசி வரிசை வரைக்கும் ஐ கான்டாக்டோட கேட்குறாங்கன்னா நான் நல்லா பேசல, நல்லா கேட்கறதுனால பேச முடியுது. சத்தியம் இதான் உண்மை. அப்பாவை பத்தி முத்துக்குமார் எழுதியிருக்கிறத மட்டும் சொல்றேன். இதுக்கப்புறம் நீங்க சாமிங்கிறது தோவளையில இருக்கக்கூடியது இல்ல தானுமாலை ஆஞ்சநேயர் நினைக்க மாட்டீங்க, அப்பன்னு போய் சுத்திடுவீங்க. முதல் வரி எழுதுறாரு.
அப்பா, நீ இருந்தவரை உனக்கு கடிதம் எழுத ஆசைப்பட்டேன், இறந்து விட்டாய். உன் அஸ்தியையும் கரைத்து விட்டேன் அடுத்தவர் சொன்னார்கள் என்பதற்காக. 18வது நாள் குளித்து விட்டு ஏதேனும் உனக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்தேன். மாலை 7 மணி. இரவு 12 மணிக்கு அந்த கடிதத்தை முடித்தேன். தலைப்பு அப்பா. உன் அஸ்தியை கரைத்த பிறகு நீ எனக்கு சேர்த்து வைத்த சொத்து எது என்று பார்த்தேன். நீ எப்பொழுதும் ஒரு டைரி எழுதுவாய் தமிழாசிரியர் என்பதால். இதுவரை வாழ்க்கையில் 13 டைரிகள் எழுதிவிட்டாய். ட்ரங்கு பட்டியை தொடர்ந்து 13 டைரியையும் படித்தேன். எனக்கும் ஆர்வம் இருக்கும் தானே, நான் பிறந்த அன்று நீ என்ன எழுதினாய் என்று. அந்த பக்கத்தை புரட்டி பார்த்தேன். 1974 உலகத்தின் இரண்டாவது அறிவாளி பிறந்த தினம் என்று எழுதியிருந்தார். கீழே படித்தேன், காக்கைக்கு தன்குஞ்சும் பொன்குஞ்சு என்று எழுதியிருந்தாய். நல்ல வேளையப்பா, நீ தமிழாசிரியர் என்பதால் வீடு மட்டும் இன்னும் அடமானம் வரவில்லை. பிற மொழிகளும் தெரிந்திருந்தால் நீ மாதத்தம்பளம் வாங்கி மார்க்கெட்டுக்கும் மல்லிகை கடைக்கும் சென்றதை விட புத்தகம் வாங்கிதான் என்னை அறிவாளியாக்கினாய். அப்பா, இதுவரைக்கும் நான் 22 கதாநாயகனுக்கு பாட்டு எழுதியிருக்கிறேன். ஆனால் எனக்கு பிடித்த கதாநாயகன் இறந்த என் அப்பா தான். அப்பா, நான் 713 புத்தகங்கள் படித்திருக்கிறேன். நான் படித்த சிறந்த புத்தகம் என் வாழ்க்கையில் என் அப்பா என்கின்ற அனுபவ புத்தகம். ஆனாலும் அப்பா, உன் மீது எனக்கு வருத்தம். நான் சொல்ற வரியெல்லாம் இங்கே இருக்கு, குறிப்பு எடுத்துட்டு வரேன் மேடைக்கு. ஏன்னா முடிஞ்சோன்னு செக் வாங்குறோம்ல, வேர்வை சிந்தி உடைக்கணுங்கிறான். வாலி எழுதுவார், ஒவ்வொரு வேர்வையும் இந்த மண்ணில் வேர் வைக்கும்னு. உடைங்கடா மேடையில் ஒரு 15 விஷயத்தை எடுத்துக்கிட்டு மனைவியும் மச்சினிச்சியும் கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி மேடையை குட்டிச்சவராக்கிட்டாங்க. நான் இன்னைக்கு பாரதி பாஸ்கரும் இன்னொருத்தங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அருமையா நடத்துறாங்க சார் கன்னியாகுமரியில் நாகர்கோவில்லன்னு. கைத்தட்டு பத்தாது இந்த நிர்வாகத்துக்கு, சந்தோஷப்படுத்துங்க. புலவர்கிட்ட கூட நான் பணிந்து கேட்கிறேன், கம்பராமாயணம் இந்த மனிதன் பேசி கேட்கணும். நீங்கெல்லாம் கொட்டுவார் அறிவு மாதிரி. இன்னைக்கு இந்த உலகம் கொண்டாடுது. 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு சைக்கிள்ல போய் பேசிட்டு இவர் காசை கொடுத்திருக்காரு. உண்மையை சொல்றேன். அதனால்தான் இன்னைக்கு அவர் பசங்க கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க. தமிழ் அவர் அப்துல் கலாம் கூப்பிட்டு விருந்து கொடுத்தாரு. அவரை பாராட்டி எனக்கு என்ன, புலவர் ஒன்றும் கொடுக்க மாட்டார் எனக்கு. இருந்தாலும் நல்லவர்களை மேடையில் பாராட்டாமல் போவதே மிகப்பெரிய தமிழகத்தினுடைய சாபக்கேடு. தோழர்களே, எழுதுறான் அடுத்த வரிதான் டாப்பு சார். என்ன தெரியுமா எழுதுறாரு? அப்பா, எப்போது நீ எதை படித்தாலும் ஒரு சிவப்பு மையால் கோடு போட்டு எனக்கு வைத்து விடுகின்றாய். நல்லா கேட்டுக்கங்க. உனக்கு பிடித்த ஒரு வரி எனக்கு பிடிக்காமல் இருக்கலாம், ஏன் சிவப்பு மை போட்டாய் என்று கேட்டேன். அன்று இரவு என் பிஞ்சு விரல் பிடித்து என்ன தெரியுமா சொன்னாய்? நான் கோடு போடுவது பிடித்த வரிக்காக அல்ல, ஒரு நல்ல படைப்பாளியினுடைய தரமான வரிக்கு இல்லத்தில் இருந்தபடியே நான் கைகுலுக்குகிறேன். பிற்காலத்தில் உன் வரிகளுக்கு உலகம் கைகுலுக்க வேண்டும். அப்பா நீ ஞானியடா. எனக்கு தெரியவில்லை அப்பா. 7 வயதில் என்னை திருவிழாவுக்கு கொண்டு போய் சாமி காட்டாய், தேர் தெரியவில்லை என்றேன். குதிகாலை ஊனி காட்டினாய், அப்பொழுது தெரியவில்லை. இப்பொழுது 42 வயதில் தெரிந்து கொண்டேன். ஒரு சாமி மீது உட்கார்ந்துதான் நான் இன்னொரு சாமியவே பார்த்திருக்கிறேன். ஆனாலும் அப்பா உன் மீது எனக்கு வருத்தம் உண்டு. என்ன தெரியுமா என்ன வருத்தம்? என்னை விட தங்கை மீது தான் பாசம் அதிகம். ஆண் பிள்ளை என்றால் அம்மா மீதும், பெண் பிள்ளை என்றால் அப்பா மீதும் தான் பாசம். ஐயா சிரிக்கிறார், ஏன்னா லேட்டா போனா அப்பா தான் ஃபோன் பண்ணும், அப்பா மணியாச்சு சாப்பிடவான்னு. நல்லா தெரிஞ்சுக்கங்க. சின்ன வயதில் அவளுக்கு சைக்கிள் கற்றுக் கொடுத்தா எட்டி பார்த்தேன். 12ஆம் வகுப்பு முடித்த அவளை ஹேண்டில் பாரை பிடிச்சுக்கொன்ன, பிறகு சீட்டை பிடிச்சுக்கொன்ன, இடுப்புல ஒரு குத்து குத்துட்டு கேரியரை பிடிச்சுக்கொன்ன. நான் பிடிச்சிருக்கேன் ஓட்டு, பிடிச்சிருக்கேன் ஓட்டுன்னு. அவ சொன்னா, அப்பா பிடிச்சிக்கோ அப்பா பிடிச்சிக்கோன்னா. அங்க போனோன்னு திரும்பி பார்த்தா அப்பா விட்டுட்டியா அப்படின்னா. நீ என்ன தெரியுமா சொன்னா, அப்பயோ விட்டுட்டேன்னு. ஆனாலும் எப்படி தெரியுமாப்பா அவ அங்க ஓட்டினா, நீ பிடிச்சிருக்கேங்கிற நம்பிக்கை மட்டும்தாப்பா அவளை ஓட்ட வச்சிச்சு. அப்பா என்கின்ற நம்பிக்கை மட்டும்தான் வீட்டுகளின் ஆதார சுரி. தாய் தந்தையை மதிங்க. பிள்ளைங்களை நீங்க என்ன அறிவாளி வேணா ஆக்குங்க. எங்க பாட்டி சொன்னதுதான், விளையாண்டு இப்படி வாசல்ல வந்தேன், படியில உட்காந்துருந்தா, என்ன பாட்டி செய்ய போறேன்னு, ஊசியில நூல் கோக்க போறேன்னா, இந்த ஜென்மத்துல கோக்க முடியாதுன்னு. ஏன்னு கேட்டா, ஊசி கீழே விழுந்து 3/4 மணி நேரம் ஆச்சு, வெறும் நூலையே கோத்துக்கிட்டு இருக்கேன்னு. இல்லை அதுல காதை கொடுத்துக்கிட்டு சொன்னா, இந்த ஊசியினுடைய காதுல நூல் கோக்குற இடத்துக்கு பேரு துவாரம் இருக்கும்ல, இந்த காதுல நூல் போனா சட்டையின் கிழிசல் சரி செய்யும். இறைவன் தந்த காதுகள்ல நல்ல அறநூல்கள் போனா உங்கள் மனக்கிழிசல்கள் சரி செய்யும். இறையன்பு சார் சேலத்துல வீட்டில் எழுதி போட்டிருப்பாரு, பள்ளத்தை நோக்கி வெள்ளம் பாய்வது போல உங்கள் உள்ளம் புத்தகத்தை நோக்கி பாய வேண்டும். தலைகுனிந்து படிக்கின்ற போதெல்லாம் நீ தலை நிமிர்ந்து நிற்கிறாய். தாள் என்று புரட்டாதே, அது உன்னை காக்கும் வாள். ஆன்மா இல்லாத மனிதனும் புத்தகம் இல்லாத வீடும் ஒன்றுதான். சுதந்திர போராட்டத்தில் தமிழருடைய பங்குன்னு ஒரு புஸ்தகம், மறக்க முடியாத மனிதர்கள். இந்த 2 புஸ்தகத்தையும் படிங்க. யாரெல்லாம் நம்ம நாட்டை பாதுகாத்தாங்கன்னு தெரியும். சொத்தை விற்று சுதேசிய கம்பெனி நடத்தினாரு. ரெட்டை ஆயுள் தண்டனை இந்தியாவில் பெற்றது 2 பேர். ஒருத்தர் வஉசி, இன்னொருத்தர் கையிலேருந்து லிங்கம் எடுத்து வாயிலேருந்து விபூதி எடுத்து கடைசி வரைக்கும் பெயில் எடுக்காத பிரேமானந்தா.
அச்சய திருதிக்கு காசு வாங்கினா கொட்டுங்கிறான் முட்டா பையன். நான் பகவத்கீதை படிக்கிறேன், அப்படியெல்லாம் கிடையாது. என் ஒய்ஃபு 6 மணி நேரம் கியூவில் நின்று அரை கிராம் காசு வாங்கிட்டு வந்தா. 8 பவுன் செயின் எங்கம்மா கூட்டத்தில் அத்து கொண்டு போயிட்டான்ட்டா. நீங்கள் சிரிப்பேல். என் ஒய்ஃப் உள்ள போச்சு. பாரதியாரை படித்து என்ன, பாவேந்தனை படித்து என்ன? வாழ்க்கையில் ராசி பலனே டிவியில் பார்க்காதீங்க. காமராஜரை பார்த்துக்கங்க. வ.உ. சிதம்பரம் பிள்ளையை விடவா சொத்தை வித்து சுதேசிய கப்பல் நடத்தினாரு. ரெட்டை ஆயுள் தண்டனை 5.5 வருஷத்துல ரிலீஸ் ஆகி வெளியில வராரு. 15 அடியில ஒருத்தர் நிற்கிறாரு. என்ன பிள்ளை வாழ் என்னைய தெரியலையான்னு தெரியலையே. 4 பேர் தாங்க அவரை வரவேற்க போனா, ஒன்னு தொட்டு தாலி கட்டிய மனைவி, இன்னொரு பைத்தியமான மைத்துனர். இன்னொன்னு மறந்துடாதீங்க, அவங்க சமூகத்துல பிறந்த வள்ளி நாயகம் நாலாவதா இருந்தவர் சொன்னாரு, பிள்ளை வாழ் தெரியலையா, இந்த சிவம் பேசினா சவம் எந்திரிக்கும் நாங்களே, அந்த சுப்பிரமணிய சிவா வந்திருக்கேன்னாரு. கட்டி தழுவிக்கிட்டான். அந்த புத்தகத்தை படிங்க. காமராஜர் நம்ம நாட்டில் முதலமைச்சராக இருந்து 2 முறை அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு தலைவர், பிரதமர்களை உருவாக்கினவர். செத்ததுக்கு அப்புறம் 60 ரூபா பணமும் 9 கதர் சட்டையும். வாழ்ந்த வீட்டை உரிமையாளர் எடுத்துக்கிட்டாரு, பயன்படுத்திய காரை கட்சி எடுத்துக்கிச்சு, உடலை நெருப்பு எடுத்துக்கிச்சு, பேரை வரலாறு எடுத்துக்கிச்சு. சிராவயல்ல வந்து காந்தி பேசுறாரு கிராமத்துல. ஜீவா 48 நிமிஷம் அதுக்கு முன்னாடி பேசினாரு, வேட்டிக்கு பின்னாடி ரத்தம். இப்படி பேசுறியே உன் சொத்து என்னன்னாரு. டக்குன்னு இந்திய வரைபடத்தை காமிச்சு இதான் என் சொத்துன்னாரு. காந்தி மைக்கில் போய் சொன்னாரு, நீ தான் இந்தியாவின் சொத்துன்னாரு. ஆஸ்திரைய சொட்டு வாஞ்சிநாதன் மாதிரி ஒருத்தர் கிடையாது. எனவே பேசுவதற்கு நிறைய இருக்கிறது. நேரத்தினுடைய அருமை கருதி நாம் தேசத்தை பற்றியும் தெய்வத்தை பற்றியும் சிந்திக்கக்கூடிய இந்த நல்ல நேரத்தில் தாய் தந்தையை மதிங்க, புத்தகங்களை நல்லா படிங்க. தயவு செய்து பிள்ளைங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுங்க. ஆப்பிள் ஃபோன், ஐபேடு, வாட்ஸ்அப்பு எல்லாம் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் படிச்சுட்டா படித்தவனுடைய மனசு எப்படி இருக்கும்னா, வீட்டில் யூஸ் பண்ணிட்டு பெயிண்ட் டப்பா இருக்குல்ல, அதை 3 வருஷம் கழிச்சாலும் கோடீஸ்வரன் தூக்கி போட மாட்டான். கொஞ்சோண்டு பெயிண்ட் இருந்தால் அடுத்த தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ அடிக்கலான்னு வச்சிருப்பான். அதை தொட்டா மேலே ஒரு மென்மையான ஆடை இருக்கும். அந்த மாதிரி இருக்குமா மனசு, படித்தவனுடைய மனசு அப்படின்னு புதுமை பித்தன் எழுதுறாரு. படிங்க. உலகத்துல நம்மளை விட கோடீஸ்வரன் இருக்கலாம், நம்மளை விட அறிவாளி இருக்கக்கூடாதுன்னா படிங்க. அறிவு அற்றம் காக்கும் கருவி. இதற்கு மேலே நான் பேசுவதற்கு ஒன்றுமில்லை. இன்னொரு முறை காலமும் கடவுளும் கை கொடுத்தால் சந்திப்போம்.